En vazhi Thani Vazhi பகுதியில் வித்தியாசமான வேலைவாய்ப்புகளை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது banking business analyst. Banking business அனலிஸ்ட்னால் என்ன? இது வந்து பேங்கிங் நாலேஜ் இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் நிறுவனங்களை செய்யக்கூடிய பணி. இது யாருக்கு சூட்டபுளாக இருக்கும்? இப்போ நான் ஏற்கனவே வங்கியில் பேங்க்கில் வேலை செய்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பேங்க்கில் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டீன் ஜாபில் இருப்பாங்க. நமக்கே தெரியும், நிறைய Bank இருக்குது, நேஷ்னலைஸ் Bank இருக்குது, ப்ரைவேட் Bank இருக்குது, அந்த மாதிரி நிறைய Bank இருக்குது. அந்த பேங்க்லாம் பார்த்திங்கன்னா பலவித ஊழியர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கான என்ன டென்ஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே வந்து அவங்களுக்கு பணத்தோடையே இருக்கணும். ஸோ அதனால் பணத்தை எண்ணணும், பட்டுவாடா செய்யணும், அந்த மாதிரி வந்து கஸ்டமர்ஸை சந்திக்கிற தொடர்ந்து ஒரு டென்ஷனான ஒரு பணியாக இருக்கும். அதே மாதிரி அந்த பணம்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். சப்போஸ் அதில் ஏதாவது கொஞ்சம் பணத்தில் எண்ணுதலில் ஒரு தவறு நடந்தால் அந்த பொறுப்பு வந்து அந்த ஊழியருக்கு தான் சேரும். அவர் ஏதாவது குறைச்சி கொடுத்தாலோ அந்த மாதிரினா அவரோட சம்பளத்தில் பிடிப்பாங்க. இந்த மாதிரி டென்ஷன்லாம் நிறைய இருக்கும். அப்போ சில பேர் நினைப்பாங்க, இந்த பேங்கிங் ஜாபில் அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி நாங்கள் வேற எங்கேயாவது வேலைக்கு போக முடியுமா? அப்படி பார்க்கும்போது அந்த பேங்கிங் நாலேஜ் யூஸ் பண்ணி இந்த பேங்கிங் பிஸ்னஸ் அனலிஸ்ட்டாக சாஃப்ட்வேர் கம்பெனியில் போகலாம். சாஃப்ட்வேர் கம்பெனிங்க இவங்க பேங்கிங் எம்ப்ளாயீஸ்க்கு எப்படி வேலை கிடைக்கும்? நான் வங்கி ஊழியர்கள் அவங்க வங்கியை பற்றி ஒரு பேங்க்கை பற்றி முழு நாலேஜ் வந்துடுது அவங்களுக்கு. அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்ன பண்ணுறாங்கன்னா, சாஃப்ட்வேரில் வந்து பேங்க்குக்கு உண்டான சாஃப்ட்வேர் தயாரிக்கிறாங்க. அந்த சாஃப்ட்வேர் தயாரிக்கும் போது பேங்க்கில் இருக்கிற ஆப்ரேஷன்ஸ்லாம் அவங்க எடுத்து சொல்லக்கூடிய திறமை இருக்கணும். ஒரு பேங்க்கில் என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குது? ஒரு சேவிங்ஸ் Bank அக்கௌண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டி அக்கௌண்ட் இருக்கும், அப்புறம் எஃப்டி அக்கௌண்ட் ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு இருக்கும். இதை தவிர்த்து லோன்ஸ் இருக்கும், பலவித லோன்ஸ் இருக்கும். அந்த லோன்ஸை பற்றிலாம் அவங்க நல்ல நாலேஜ் இருக்கணும். ஹோம் லோன் இருக்கும், வெஹிக்கிள் லோன் இருக்கும், அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் லோன் இருக்கும். இந்த மாதிரி பல கோடிக்கணக்கான லோன்லாம் கொடுப்பாங்க. அதை பற்றி நாலேஜ்லாம் இருந்ததுன்னா அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து டேட்டா ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு வங்கி இருக்குன்னா அதில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே கன்சாலிடேட்டட் ஆகி ஒரு ஹெட் ஆஃபீஸ் வரைக்கும் தகவல் போகணும். அந்த தகவல் பரிமாற்றங்கள் எப்படி நடக்குது? அதே மாதிரி ஒரு பேங்க்கில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு விசா ப்ராசஸ். இப்போ நம்ம ஒரு கிரெடிட் கார்டை வச்சு நம்ம வந்து பணம் எடுக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி சென்னையில் வந்து ஒரு இடத்துல எடுப்போம், மயிலாப்பூரில் எடுப்போம். மறுநாள் அவர் பார்த்திங்கன்னா அவர் விமானத்தில் பறந்து போய் நியூயார்க்கில் எடுப்பார். ஆனால் அவர் அக்கௌண்ட்டில் வந்து எங்கேயுமே பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக பணம் டெபிட் ஆகும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் கண்ட்ரோல் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் அவங்களுடைய அறிவில் இருக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை சாஃப்ட்வேர் நிறுவனங்களுக்கு சாஃப்ட்வேர் எழுதுவதற்கு எடுத்து சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி வேலை பண்ணும்போது சம்பளமும் கூட வருது. அவங்க அட்மாஸ்பியரும் பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் அட்மாஸ்பியரில் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த கஸ்டமர்ஸோட வந்து டென்ஷனாக ஒர்க் பண்ண வேண்டிய இது தவிர்க்கப்படுது. அதே மாதிரி வருமானமும் நல்லா கிடைக்கும். பேங்க்கோட இதில் வந்து சம்பளங்கள் கூட ஒரு சாதாரணமாக ஒரு பேங்கிங் பிஸ்னஸ் அனலிஸ்ட் கேரியர் ஆரம்பிக்கும் போது அவர் வேலைக்கு போகும்போது முதல்ல 50,000லேருந்து 60,000 சம்பளம் வரும். அதுக்கும் மேற்பட்ட சம்பளமும் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வங்கித்துறை ஊழியர்களுக்கு, வங்கியில் பணி செய்தவர்களுக்கு ஒரு வித்தியாசமான வேலை வாய்ப்பாக இருக்கும்.